ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமஹ. பவே பவேனாதி பவே பவஸ்வ மாம் பவோத்பவாய நமஹ. ஓம் சத்யோ ஜாதம் சர்வஜம் பிரணதானாம் பவபயாபஹரம் அதிபவயோஜகமமலம் பவோத்பவம் நௌமி ஜகததிபம். சிவா திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை பொருந்தனை பொருந்த கை தோழர் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. சிவா திருச்சிற்றம்பலம். சபையில் உள்ள பெரியவர்களுக்கும் நேரலில் பார்க்கும் பெரியவர்களுக்கும் என் குருநாதருக்கும் என் சுவாமிக்கும் நமஸ்கரித்து தெரிவிக்கிறேன். நான் பேசப்போகும் தலைப்பு என்னவென்றால் திருக்கோட்டூர் ஸ்தல புராணம். திருக்கோட்டூர் என்ற ஊர் மன்னார்குடியில் இருந்து திருத்துறைப்பூண்டி போகும் சாலையில் இருக்கின்றது. திருக்கோட்டூர் என்பது அந்த ஸ்தலத்தின் பெயர். ஸ்தலம் என்றால் இடம், நீளம், விஷயம், பூமி என்று பொருள்கள் உண்டது. அதில் இந்த இடத்தில் இடம் என்ற பொருளை குறிக்கிறது. புராணம் என்றால் பண்டைய கால வரலாறு என்ற ஒரு பொருளை குறிக்கிறது. இந்த ஸ்தலத்திற்கு வெவ்வேறு பெயர்களும் உண்டு. என்னவென்றால் ஷமீவனம், வன்னிவனம், வன்னிகானம், புஷ்பநகரம், இந்திரபுரம், பிரம்மபுரம், திருக்கோட்டூர் என்று பெயர்கள் உண்டு. இந்த ஸ்தலத்தில் உள்ள சுவாமிக்கும் இஸ்தலத்தில் உள்ள சுவாமிக்கும் வெவ்வேறு பெயர்கள் இருக்கிறது. கொழுந்தீஸ்வரர், பிரம்மேஸ்வரர், இந்திரேஸ்வரர், அரம்பேஸ்வரர் என்று வெவ்வேறு பெயர்கள் கொண்டிருக்கிறது. அம்பிகை பேரும் தேன்மொழி அம்மை, மதுரபாஷினி அம்பிகா என்று வெவ்வேறு பெயர்கள் உடையது. இது மேல் கோட்டூர் ஆகும். இந்த கோட்டூர் என்றது மேல் கோட்டூர், கீழ்கோட்டூர் என்று வெவ்வேறு வெவ்வேறாக பிரிச்சிருக்காங்க. மேல்கோட்டூர் என்று திரு தேன்மொழி அம்பிகா சமேத குழந்தீஸ்வர சுவாமி என்று மேல்கோட்டூர் ஆகும். கீழ்கோட்டூர் என்று அங்கேயும் ஒரு சிவாலயம் இருக்கிறது. திரு மதுரவசனாம்பிகா சமேத மணியம்பலநாத சுவாமி என்று அங்கு சுவாமி இருக்கார். அந்த ஆலயத்தை பற்றியும் புராணத்தில் கூறுகிறது.
புராணம் இந்த புராணம் எதில் சொல்லப்பட்டிருக்குன்னா, 1913ஆம் ஆண்டில் தொகுக்கப்பட்ட திருக்கல்லாறில் திரு சுவாமிநாத உபாத்தியாயரால் தொகுக்கப்பட்ட இந்த புராணம் 9 சுருக்கங்களாக கொண்டிருக்கிறது. 9 சுருக்கங்கள் என்றால் 9 பகுதிகளாக தொகுக்கப்பட்டிருக்கு. அதில் நான் முதல் சுருக்கத்தை, அதாவது முதல் பகுதியை பற்றி நான் இன்று உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். வரலாறு, அந்த பகுதிக்கு வரலாறு சுருக்கம் என்று பெயர். முன்னோர் காலத்தில் நெய்மிஷாரண்யத்தில் உள்ள காடில் சூத்ராதி முனிவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி தர்ம கதைகள் சூத்த முனிவர் போதிக்கிறார். அப்போது சௌனக முனிவர் எழுந்து தென்காவடி கரையில் உள்ள அந்த தென்காவடியிலிருந்து ஒரு கிளையாக பிரிந்த ஒரு நதியில் அகத்திய நதி என்ற அந்த நதிக்கு பேர். அந்த நதியை ஒட்டி அந்த நதியில் மூழ்கினால் நான் நினைச்சதை சித்தி அடையலாம் என்று சௌனக முனிவர் கூறுகிறார். மேலும் அந்த நதியை ஒட்டி 15 ஸ்தலங்கள் உள்ளது. அந்த 15 ஸ்தலங்களில் விசேஷமாக கூறப்படும் ஸ்தலம் ஷமீவனேஸ்வரம் அப்படின்னு ஷமீவனம் என்று கூறுகிறார். ஷமீவனம் என்றால் திருக்கோட்டூர் என்று அர்த்தம். அந்த திருக்கோட்டூர் என்ற ஸ்தலத்தை அந்த சுவாமியை நினைத்தாலோ இல்லை அவரை பற்றி பேசினாலோ இல்லை அவரை பற்றி கேட்டினாலோ சர்வ பாபங்களும் நிவர்த்தியாகும் என்று சொல்றார். மேற்கொண்டும் வெவ்வேறு பேர்களும் உண்டாகும் என்று சொல்றார். இதையொட்டி மேலும் அந்த ஸ்தலத்தை பற்றி உள்வாறு விடுவிக்க வேண்டும் என்று சௌனக முனிவர் வந்து சூத்த முனிவரை பற்றி கேட்கிறார். இதுடன் இந்த முதல் சுருக்கமாக முடியப்பட்டது. எனக்கு வாய்ப்பளித்த என் குருநாதருக்கும் என் சுவாமிக்கும் நமஸ்காரம் தெரிவித்து என் உரையை முடிக்கிறேன்.